AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்திலே அமர்ந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். 2024 மே மாசம் 1ஆம் தேதியே 7ஆம் இடத்துக்கு வந்து விட்டார். இடையில ஒரு 4 மாசம் வக்கரகதியில் இருந்தார். இப்ப வக்கர நிவர்த்தி பெற்று தனது இயல்பு நிலையில குரு பகவான் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பிப்ரவரி 4ல இருந்து ஒரு 100 நாட்கள் பாருங்க உங்களுக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இந்த 100 நாட்கள்ல ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை தவறவிடாதீர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து 2025 மே மாசம் 14ஆம் தேதி வரையும் இந்த நாட்கள் ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதே போல குரு பகவான் பாருங்க, மிகப்பெரிய சுபக்கிரகம். குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் மிக்க பலம் பெறும். அந்த இடத்தில் உள்ள தோஷங்கள் முழுவதுமாக நிவர்த்தியாகும். அதே போல குரு பகவான் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபக்கிரகம். என்ன சொல்ல போனா, நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் இந்த குரு பகவான். அப்படிப்பட்ட சுபகிரகமான இந்த குரு பகவான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த காலம் ஒரு பாருங்க அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாக போகிறது. மே மாசம் பாருங்க 14ஆம் தேதி வரையும் உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். பொதுவா கோச்சாரத்துல குரு பகவான் பாருங்க ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போது தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதுவும் சரியா 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கக்கூடிய காலம் ஒரு மேன்மையான காலம். மேலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 2க்கும் 5க்கும் உடையவர். 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப இந்த காலகட்டத்துல குரு பகவானின் பாருங்க பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் யாரு? புத்திரக்காரகன். குரு பகவான் தனக்காரகன். அப்ப புத்திரக்காரகன் குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை தெரிவிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். பாருங்க, 2024 மே மாசம் 1ஆம் தேதியே 7ஆம் இடத்துக்கு வந்து விட்டார். அந்த 2024 மே மாசம் 1ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு குழந்தை இருக்கணும். அப்படி இதுவரையும் குழந்தை இல்லைன்னா இந்த 2-3 மாசத்துக்குள்ள உங்களுக்கு குழந்தை தெரிவிக்கக்கூடிய யோகம் தரும். விருச்சக ராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த காலம் உங்களுக்கு குழந்தை உற்பத்தியை உண்டு பண்ணும். அதே போல குரு பகவான் தனக்காரகன். அப்ப பணம் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
வராத பணமெல்லாம் வந்து சேரும். பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கும். அதே போல ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறார். வெளியூர் லாபம், வெளிநாடு லாபம், வெளி மாநில லாபம் கிடைக்கும். அப்ப சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். முக்கியமா வியாபாரம் சார்ந்த விஷயத்துல அதிர்ஷ்டம் உண்டுங்க. ஏன்னா இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதே போல கணவன் மனைக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். பொதுவா விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் முழு ராஜபார்வை. இப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்னும் முழு ராஜபார்வை அந்த குரு பலங்கிறது இன்னும் எவ்வளவு நாளைக்கு இருக்குன்னா மே மாசம் 14ஆம் தேதி வரையும் தான் இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துக்குள்ள பாருங்க, விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுவதனால விருச்சக ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். இந்த 2025 மே மாசம் 14ஆம் தேதிக்குள்ள விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்ன குறை இருந்தாலும் அந்த குறை நிவர்த்தி ஆகும். ஏன் அப்படின்னா குரு பகவானின் நேரடி பார்வை உங்க ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த காலகட்டத்துல பாருங்க, நீங்க நினைத்ததெல்லாம் நிறைவேறும். நிறைய பணப்புழக்கம் பாருங்க. மீண்டும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் நேரடி பார்வை விழுவதற்கு கிட்டத்தட்ட 12 வருடம் ஆகும். அப்ப இந்த காலகட்டத்தை தவறவிடாதீர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்கள் நீண்ட காலமாக எதை எதிர்நோக்கி காத்திருக்கீங்களோ அதெல்லாம் கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து மனசுல ஒரு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்க இருக்கிறார் குரு பகவான். அதே போல குடும்பாதிபதி ஏழாம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்கிறார். குடும்பத்துல பாருங்க, நல்ல பணப்புழக்கம் கொடுக்கும். குடும்பத்துல புது நபர்கள் வருகை இந்த காலகட்டத்தில் உண்டாகும். குடும்பத்தில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து வாழ்க்கையில ஒரு உயர்வை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள். இரண்டாம் அதிபதி குரு பகவான் ஏழாம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்கறதுனால உங்க பேச்சுக்கு மரியாதை இருக்கும். பேச்சினால சில காரியங்களை நீங்க சாதிக்க முடியும். அதே போல பணம் சார்ந்த விஷயத்துல நிறைய அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க இந்த 100 நாட்கள்ல விருச்சக ராசிக்காரர்கள். அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாருங்க, இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். இந்த காலகட்டத்தை தவறவிடாதீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை எதிர்நோக்கி காத்திருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகள் பாருங்க வெற்றியில முடிய இருக்கிறது. உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்க இருக்கிறது. உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்க இருக்கிறது. புதிய பதவி தேடி வர இருக்கிறது. ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் தேடி வர இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது இடமாற்றம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மே மாசம் 14ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு நல்ல ஒரு இடமாற்றம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
அப்ப உங்களுக்கு என்ன சொல்ல போனா குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரனே வலுவா இருக்கிறார் மே மாசம் வரையும். இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். 7ஆம் ஆதி 5லயும் 5ஆம் ஆதி 7லயும் இருக்கிறார். ஒரு சிலருக்கு காதல் கைகூடும். அப்ப இந்த காலம் பாருங்க, பயணம் சார்ந்த விஷயத்திலையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த காலம் ஒரு மேன்மையான காலமாக இருக்கும். ஒரு சொந்த நாட்டை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு உறுதியா நம்பலாம். இந்த காலகட்டத்தில் பாருங்க, எல்லா கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையில ஒரு உயர்வை பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே போல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் பாருங்க, இந்த 2-3 மாதத்துல பாருங்க நல்ல ஒரு படிப்பு திறன், நல்ல ஒரு மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தெல்லாம் கொடுக்கும். அப்ப இந்த வருஷம் 10th படிக்கக்கூடியவங்க, +2 படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நிறைய மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் உண்டுங்க. ஏன் அப்படின்னா குரு பகவானின் பார்வை உங்க ராசிக்கு விடுகிறது. நல்ல ஞாபக சக்தி இருக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்த கோர்ஸ் உங்களுக்கு இந்த வருடம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ஒரு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். இந்த 3 மாசத்துக்குள்ள பாருங்க, வியாபாரத்துல ஒரு புகழ், ஒரு கீர்த்தி, வியாபாரத்துல வளர்ச்சி, இதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வயதானவர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பெற்ற பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அதே போல நீண்ட காலமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனைனா அந்த பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். இப்படி பல மாற்றங்களை, பல அதிர்ஷ்டங்களை இந்த கிட்டத்தட்ட இந்த 3 மாதத்துக்குள்ள பார்க்க போறீங்க. இந்த 100 நாட்களும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம். இந்த காலகட்டத்தை விட்டு விடாதீர்கள், தவற விடாதீர்கள். இந்த காலகட்டத்தை தான் குரு பகவான் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு நீங்க கேட்டதெல்லாம் கொடுக்க இருக்கிறார் குரு பகவான். அப்ப நீங்க முயற்சி பண்ணா அந்த காரியம் கட்டாயம் வெற்றிட முடியும். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் வந்து உங்க வீட்டு கதவை தட்டக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த 100 நாட்களும். ஏன்னா நேரடி பார்வை குரு பகவான், அதுவும் இன்னும் ஹை பலத்துல இந்த காலகட்டத்தில் ஹை டிகிரியில இருப்பாரு. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா ஹை டிகிரியில இருக்கும்போது அந்த பலன்களை உறுதியாக கொடுப்பார். அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்க உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க இருக்குதுங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதே போல விருச்சக ராசிக்காரர்களுக்கு பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு உத்தியோக விஷயமா இருந்தாலும் சரி, எதிர்பார்த்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நடக்கும். அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலம் அப்படின்னு உறுதியா நம்பலாம் இந்த 100 நாட்கள்ல. அதுவும் மே மாசம், அதுவும் பாருங்க 2025 மே மாசம் 14ஆம் தேதிக்குள்ள ஏதாவது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில உண்டு அப்படின்னு உறுதியா நம்ப முடியும் விருச்சக ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் திருவடி கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.